பிரதமர் ஆக வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இந்தியாவை காப்பாற்ற துடிக்கும் ஒரே தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான். பாஜகவினரை கட்டி போட்ட பெருமை கலைஞரையே சேரும். காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது, பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவில் கட்டக்கூடாது என்ற 3 ஒப்பந்தத்தை போட்ட பின்பே வாஜ்பாய் தலைமையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் என கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆ. ராசா பேச்சு.
வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் மகளிர் ஆலோசனை குழு உறுப்பினர் அன்பு சகோதரி காயத்ரி சீனிவாசன் அவர்களையும், மாநில விவசாய அணியுடைய இணை கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமையண்ணன் VP Shanmugasundaram அவர்களையும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் SP Pugazhendhi அவர்களையும்,
வந்தோரை எல்லாம் வசந்த வார்த்தையை கீழே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய கண்மணிகளையும் வரவேற்று தொகை உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அத்தனை நிலையையும் தாண்டி
இயக்கத்தினுடைய தலைவர்களாக பல்வேறு தலைவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஆ. ராசா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு நான் வழிவிட்டு வாய்ப்பு கொடுத்த நகர
மாவட்டத்தில் கழகத்தை எஃகு கோட்டை கட்டி காத்து வருகின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பு
கடந்து வாழுகிற தமிழர்களின் கலங்கரை தீபம் இமை பொழுதும் நீங்காமல் என் இதயத்தை இயக்கிக் கொண்டிருக்கிற ஆருயிர் தலைவர், கழகத் தலைவர், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் கழகத்தினுடைய துணை பொது நிகழ்ச்சிகளே ஏற்பாடு செய்து வந்தவர்களை வரவேற்றிருக்கிற நகர கழக தாய்மார்களே, பெரியோர்களே, கழகத்தினுடைய துணை அமைப்புகளைச் சேர்ந்த அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, உங்கள் அத்தனை.